ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Chitra's cooking. இன்றைக்கி வெஜ்ஜு பீஸா தான் செய்முறை பார்க்க போகிறோங்க. டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். பார்க்குறதுக்கே பாருங்கள், கலர்ஃபுல்லாக அவ்வளோ அருமையாக இருக்குது. குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு ரெசிபினா இந்த பீஸா சொல்லலாங்க. அது சாப்பிட வந்து அவங்களுக்கு பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ, அந்த கலர் வந்து அவங்களுக்கு ரொம்ப அட்ராக்ஷனாக இருக்கிறதுனால குழந்தைங்க பார்த்த உடனே இந்த பீஸா எனக்கு வேணும்னு சொல்லி வாங்கி கொடுங்கன்னு சொல்லி விரும்பி சாப்பிட்றாங்க. இப்போ இந்த பீஸா வந்து டேஸ்ட்டு நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா அப்படின்னீங்கன்னா டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. நம்ம வீட்டிலே ஹோம்மேடாக செய்து கொடுங்க, ரொம்பவும் ஹெல்த்து, சாப்பிடவும் டேஸ்ட்டு அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ மைதா வந்து 2 கப் அளவுக்கு எடுத்து ஜலலில் நல்லா ஜலிச்சு எடுத்துக்கிட்டேங்க. இப்போ இது கிலோ கணக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோ மைதா எடுத்துருக்கேன். இதுக்கு வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன் மாவில். இப்போ ஈஸ்ட் இருக்குது இல்லைங்களா, இதை இப்போ நான் ஒரு ஸ்பூன் காட்டியிருக்கேன். அதால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஒரு கிண்ணத்தில் போட்டு வெது வெதுப்பான தண்ணி சேர்த்து கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்து அப்படியே தண்ணி ஊற்றி வச்சுட்டிங்க அப்படின்னா நல்லா இந்த மாதிரி நொறா மாதிரி பொங்கி வந்திருக்குங்க. இதுதான் நல்ல ஈஸ்ட்டு. அது பொங்கலை அப்படின்னா அந்த ஈஸ்ட் வந்து வீணாக போனது அப்படின்னு அர்த்தம். லைட்டான சுட தண்ணி ஊற்றணுங்க அந்த ஈஸ்ட்டில், அப்போ தான் நல்லா பொங்கி வரும். இப்போ அந்த ஈஸ்ட்டை வந்து மைதாவில் சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுட்டேன். இப்போ லைட்டாக தண்ணி தெளித்து மாவை நல்லா பிசைஞ்சிக்கிங்க. பீஸா செய்முறையை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்கள். இதே மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், பீஸா உங்களுக்கும் ரொம்ப சூப்பராக வருங்க. உங்கள் குழந்தைங்களும் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. இப்போ மைதா பிசையும் போதே பார்த்துருப்பீங்க, கொஞ்சமான அளவு தான் நான் தண்ணி சேர்த்துருக்கேங்க. மாவு வந்து ரொம்ப டைட்டாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் லூஸாக இருக்கணும். அந்தளவுக்கு தண்ணி சேர்த்து மாவை நல்லா பிசையணுங்க. ஒரு 10 நிமிஷமாவது மாவை நல்லா பிசைஞ்சு அதன் பிறகு எடுத்து வைங்க. மூடி போட்டு எடுத்து வச்சுருங்க. இது வந்து நல்லா பொங்கி வரணும். 1 ஹவர் நல்லா ஊறணுங்க. அதுக்குள்ளே இதுக்கு தேவையான பொருளெல்லாம் நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. இதுக்கு சட்னி வந்து மெயினாக தேவை. அதுக்கு 2 தக்காளி, ஒரு வெங்காயம், காஷ்மீரி மிளகாய் 2, நார்மல் மிளகாய் நம்ம சட்னிக்கு சேர்ப்போங்களா அந்த காஞ்ச மிளகாய் 2, எல்லாமே தண்ணியில் போட்டு நல்லா வேக வச்சு மிக்சியில் வந்து சேர்த்துக்கணும். தக்காளி வந்து மேலே தோல் வந்து க்ளீன் பண்ணி எடுத்துருங்க. இப்போ மிக்சியில் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணுங்க. காஷ்மீரி மிளகாய் சேர்த்திங்க அப்படின்னா நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் அந்த மிளகாய் வந்து சேர்க்குறோம். அப்படி இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மிளகாயே சேர்த்துக்கணும். இந்த சட்னி அரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டவ்வில் வந்து கடாய் வச்சுருக்கேன். ஆயில் 2 ஸ்பூன் ஊற்றிட்டு இப்போ சிக்கன் மசாலா 1.5 ஸ்பூன், காரத்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா ஆயிலே ஃப்ரை பண்ணிக்கோங்க. உப்பு வந்து தேவையான அளவுக்கு சேர்த்துக்குங்க. இப்போ நம்ம பன்னீர் வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை வந்து இந்த ஆயிலில் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கணுங்க. அந்த உப்பு காரம் எல்லாம் அந்த பன்னீரில் நல்லா ஏறிடும். பன்னீர் வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம செய்யக்கூடியது பன்னீர் பீஸா தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். இப்போ இந்த பன்னீர் பீஸா சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு அந்தளவுக்கு சூப்பராக இருக்குங்க. நீங்களும் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்குனிங்கன்னா அந்த காரம் உப்பு எல்லாமே அந்த பன்னீரில் ஏறிடுங்க.
இப்போ பன்னீர் வதக்கி நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டோம். இப்போ குக்கர் வந்து ஸ்டவ்வில் வந்து வச்சுருக்காங்க. சிம்மில் வச்சுட்டு இப்போ ஒரு ஆனியன் வந்து நல்லா பெருசாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கணும். ஒரு குடமிளகாய் நல்லா பெரிய சைஸ் கட் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த சட்னியை நம்ம அரைச்சி ரெடி பண்ணி வச்சுட்டோம். இப்போ ஒரு தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸ்வீட் கார்ன் வந்து கொஞ்சமாக சேர்த்துருக்காங்க. ஸ்வீட் கார்ன்லாம் வந்து ஆப்ஷனல் தான், இருந்தால் நீங்கள் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம இருக்கக்கூடிய அந்த பொருளை வச்சு நம்ம வந்து இந்த ரெசிபி ரெடி பண்ணிக்கலாங்க. இப்போ மாவு வந்து பார்த்துருப்பீங்க, நல்லா பொங்கி வந்திருக்கு இல்லையா? இது நல்லா கையில் வந்து ஆயில் வந்து அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் மாவு மறுபடியும் நல்லா பிசைஞ்சிங்க அப்படின்னா நம்மளுக்கு கரெக்டான ஒரு அளவில் மாவு வந்துடுங்க. இப்போ மைதா மாவில் ஈஸ்ட்டு சேர்த்து நம்ம பிசைஞ்சு வைக்கும் போது தாங்க அந்த பீஸாவுடைய ஃப்ளேவரே நம்மளுக்கு வரும். ஈஸ்ட்டு இல்லாமல் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா அந்த பீஸாவுடைய ஃப்ளேவர் அதில் இருக்காது. அதனால் மெயினாக நம்மளுக்கு தேவையானது ஈஸ்ட்டு தான். இப்போ மைதாவை வந்து நல்லா பிசைஞ்சிட்டு ரெண்டாக நம்ம வந்து பிரித்து வச்சுக்கிட்டோம். இப்போ நம்ம குக்கரில் எந்த தட்டை வைக்கிறதுக்கு வந்து நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும் அந்த மாதிரி ஒரு பிளேட்டு தட்டு எடுத்துக்கோங்க. அதுதான் இந்த பெஸ்ட்டு. இந்த மாதிரி தட்டு இருந்தால் தாங்க நம்ம பீஸா வந்து வெந்து வரும்போது அதனுடைய சட்னி நம்ம இதெல்லாம் சேர்க்குறோம்ல, எல்லாம் பொங்கி வெளியே வராமல் இருக்கும். இந்த மாதிரி ஒரு தட்டாக எடுத்துகிட்டு அதில் ஆயில் சேர்த்துட்டு மாவை வந்து அதில் வச்சு நல்லா தட்டி விட்டுடணும். ஃபோர்க்கால் நல்லா நம்ம குத்தி விட்டுட்டு இப்போ நம்ம அரைச்ச சட்னி இருக்கு இல்லைங்களா, அதை வந்து அதில் சேர்த்து நல்லா வந்து அப்ளை பண்ணி விட்டுடலாங்க. சட்னியோட காரம் அந்த மாவு ஃபுல்லாக உள்ளெல்லாம் இறங்கும். அதுக்காக தான் நம்ம வந்து சின்ன சின்னதாக ஹோல் போட்டு விட்டுறோம். இந்த சட்னி அரைக்கும் போதுங்க ரொம்ப அதிகமான அளவு காரம் வச்சிடாதீங்க. சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது காரம் அந்தளவுக்கு அவங்களால தாங்கி சாப்பிட முடியாது. பெரியவங்களாக இருக்கக்கூடியவங்க நீங்கள் காரம் சேர்த்துக்கலாம். சின்ன பசங்களுக்கு செய்யும் போது கொஞ்சம் காரம் வந்து கம்மி பண்ணிக்கோங்க. காஷ்மீரி மிளகாய் போட்டதுனால நம்மளுக்கு இந்தளவுக்கு நல்லா சிவப்பாக பார்க்க அவ்வளோ அட்ராக்ஷனாக தெரியுது. இப்போ குடமிளகாயெல்லாம் நம்மளுக்கு அந்தளவுக்கு காரம் இருக்காது. அதெல்லாம் வந்து நம்ம ஒன்று கட் பண்ணிவிட்டு எல்லாமே வச்சுக்கலாங்க. ஸ்வீட் கார்ன் கொஞ்சம், ஒரு தக்காளியை பொடியாக கட் பண்ணி அதுவும் சேர்த்துக்கிறேங்க. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கக்கூடிய பன்னீர் அதுவும் எல்லாத்தையும் சேர்த்துட்டு சீஸ் வந்து நம்ம இதை போட்டுக்க போகிறோம். நீங்கள் சீஸ் வந்து எந்த அளவுக்கு அதிகமாக சேர்க்குறீங்களோ அந்தளவுக்கு பீஸா சாப்பிட்ட டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இப்போ சீஸ் வந்து நம்ம சட்னி அப்ளை பண்ணுறோம் இல்லைங்களா, அதுக்கு மேலேயே அப்படியே வந்து சீஸ் போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து ஆனியன், குடமிளகாய், பன்னீர் இதெல்லாம் சேர்த்துட்டு அதுக்கு மேலே நீங்கள் சீஸ் போட்டிங்க அப்படின்னா இன்னும் வந்து சூப்பராக இருக்கும். நான் வந்து எல்லாமே வச்சுட்டு அதன் பிறகு லாஸ்ட்டாக வந்து சீஸ் வந்து போட்டுக்கிறேங்க. இப்போ நம்மளுக்கு பீஸா ரெடி ஆகிடுச்சு. இப்போ குக்கர் வந்து நம்மளுக்கு நல்லா சூடாகிடுச்சிங்க. ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் நல்லா வந்து ஹீட் பண்ணிட்டோம். இப்போ சிம்மில் வச்சுட்டு இப்போ தட்டை அது உள்ளே வச்சிடணும். கரெக்டாக ஒரு 30 நிமிஷம், அப்படி இல்லைன்னா ஒரு 40 நிமிஷம் போதுங்க, நல்லா வெந்து வந்துடும். ரொம்ப நேரம் வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த மைதா வந்து ரொம்ப முருகலாகிடும். நம்ம பீஸா சாப்பிடும்போது கொஞ்சம் சாஃப்டாக இருந்துச்சுன்னா நல்லாயிருக்குங்க. ரொம்ப முருகலாக இருந்துச்சுன்னா நம்ம கடித்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும், முருகலாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் சாஃப்டாக வேணும் அப்படின்னா நீங்கள் ஒரு 30லேருந்து 35 நிமிஷம் வச்சிங்கனாலே போதும், சூப்பராக வெந்துடும். இது வெந்தது எப்படி நம்ம பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மேலே வச்சுருக்கக்கூடிய குடமிளகாய், வெங்காயம் இதெல்லாம் கலர் வந்து மாறி இருக்குங்க. அப்போயே நம்மளுக்கு கரெக்டான பதத்துக்கு வந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். அதை இறக்கி வச்சுட்டு அடுத்த பேட்ச் வந்து நம்ம வச்சுக்க போகிறோம்.
அதே மாதிரி 2 பிளேட் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா அதிலே மாவெல்லாம் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு சட்னியெல்லாம் வச்சுட்டு காய்கறிகள் ஃபுல்லாக வந்து வச்சு திருப்பி இன்னொரு பேட்சை வச்சுருவோம். இப்போ ரெண்டாவது பேட்ச் பீஸா ரெடி ஆகிடுச்சிங்க. இப்போ அதுக்குள்ளே நம்ம அதை ரெடி பண்ணி வைக்கிறதுக்குள்ளே இது வந்து ஓரளவுக்கு நல்லா நம்மளுக்கு ஆறிடும். ஆறுனதுக்கு பிறகு நம்ம வந்து கரண்டியால் எடுத்தோம் அப்படின்னா கொஞ்சம் கூட நம்மளுக்கு தட்டில் ஒட்டாதுங்க, சூப்பராக வந்துடும். இப்போ சூப்பரான பீஸா ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு வந்து ஓவன் தேவையில்லைங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சாதாரணமாக குக்கரை வச்சு நாம்ளே வீட்டில் வந்து ரெடி பண்ணிடலாம். கடையில் சாப்பிட்ற பீஸாவை விட இது டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்களும் வந்து கண்டிப்பாக வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு ரெசிபி. இப்போ நம்ம வீட்டிலே ரெடி பண்ணக்கூடிய பீஸா பார்த்திங்க அப்படின்னா நம்ம வீட்டிலே சுத்தமான பொருளை வச்சு ரொம்பவும் ஆரோக்கியமாகவும் ஹெல்த்தியான ஒரு பொருளை போட்டு நம்ம செய்கிறோங்க. கடையில் வந்து என்ன சேர்க்குறாங்க அப்படின்றது நம்மளுக்கு தெரியாது. மேக்ஸிமம் நானும் கடையில் சாப்பிட்ருக்கேன். இருந்தாலும் நம்ம வீட்டில் செய்யும்போது அவ்வளோ ஒரு ஹெல்த்தாக செய்கிறோம் அப்படின்ற ஒரு மன திருப்தி இருக்குங்க. குழந்தைங்களும் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிட்றாங்க, ரொம்பவே நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லி. ஏன்னா நம்ம மைதாலாம் அப்போதைக்கப்போ ரெடி பண்ணி போடுறோங்க. கடைகள்லாம் வந்து ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சிருந்த பொருளெல்லாம் தான் நம்மளுக்கு பீஸா வந்து ரெடி பண்ணி கொடுப்பாங்க. அதனால் அதை விட நம்ம வீட்டில் செய்து கொடுக்கறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. இதுக்கு வந்து செலவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ சீஸு தாங்க நம்மளுக்கு வந்து 120 130 இந்த ரேஞ்சில் விற்கும். மற்ற பொருள் எல்லாமே நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சே நீங்கள் வந்து ஒரு பீஸா ரெடி பண்ணிடலாம். எல்லாம் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பொருள் மட்டும்தான். இதில் வந்து விலை அதிகமான கொடுத்து வாங்கக்கூடியது எதுவுமே இல்லை. இது எப்படி நம்ம செய்யணும் அப்படின்றத ஃபுல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு நீங்களும் வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் பீஸா சூப்பராக வருங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணிவிட்டு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.